ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொரு வழிகளில் ஒவ்வொரு வடிவங்களில் கடவுள் வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். கடவுளை நம்புவோர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடப்படுவதே கிடையாது. கடவுள் மேல் வைக்கின்ற அன்புதான், அவருடைய அன்புதான் நாம் ஒவ்வொரு நாளும் இன்னும் கூடுதலாக இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக மாற்ற வாய்ப்புகள், அழைப்புகள் தான் இந்த தவக்காலம். ஒரு அழகான நிகழ்வின் வழியாக இன்றைய நாள் நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக இயேசுடைய இறை வார்த்தையை மையமாக வைத்து நாம் சிந்திக்கலாம். காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த நேரம் அது. அப்பொழுது தஞ்சாவூரை சார்ந்த ஒரு ஏழை ஆனால் உண்மையுள்ள ஒரு காங்கிரஸ் தொண்டர் முதலமைச்சர் காமராஜரை பார்க்க வருகிறார். வருகை தந்து தன்னுடைய மகளுடைய திருமண பத்திரிகையை கொடுத்து கட்டாயம் நீங்கள் வர வேண்டும் என்று அழைப்பை கொடுக்கிறார். அந்த ஏழை காங்கிரஸ் தொண்டர் மனசுக்குள்ளாக நினைத்து கொள்கிறார், கட்டாயம் முதலமைச்சர் வருவார் என்று சொல்லுவார் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது காமராஜர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, என்னால் வர முடியாது என்று சொல்லுகிறார். மிகுந்த ஏமாற்றத்துடனும் வருத்தத்துடனும் அந்த ஏழை காங்கிரஸ் தொண்டர் தன்னுடைய ஊருக்கு செல்லுகிறார். பிறகு திருமண நாள் வந்தது. வரமாட்டேன் என்று சொன்ன முதலமைச்சர் அங்கு சென்று அந்த மணமக்களை ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது ஒன்றும் புரியல, வரலன்னு சொன்னார், பிறகு வந்து விட்டார். காமராஜரிடமே அதை கேட்போம் என்று. அப்போது அவர் சொன்ன பதில், நான் ஒருவேளை வருவதாக சொல்லியிருந்தால் நீயோ ஒரு ஏழை, நான் வருவதாக சொல்லியிருந்தால் நீ ஆடம்பரமாக எல்லாவற்றும் தகுதிக்கு மேலே நீ செலவு செய்திருப்பாய், அது தேவையில்லை என்பதற்காக தான் எனக்கு தெரியும் நீ நல்ல ஒரு உண்மையுள்ள ஒரு காங்கிரஸ் தொண்டர், ஆகையால் அதற்காக தான் சொல்லாமல் நான் வந்தேன் என்று சொல்லி முடிக்கிறார். ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பது அழகான பண்பு காமராஜர். ஒரு தலைவர் எப்படி இருக்கக்கூடாது என்பது தான் இன்றைய நாள் வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் இயேசு சுட்டிக்காட்டக்கூடிய பரிசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள். ஆக அவர் ஆண்டவர் அழகாக சொல்வார், அவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் செயலில் காட்ட மாட்டார்கள். ஆகவே சொல்லுக்கும் செயலுக்கும் பாலங்கள் அமைப்பதுதான் தவக்காலம், நம்முடைய வாழ்க்கை முறை. ஆகையால் அவர்கள் வெளி வேடத்தை விரும்புவார்கள், ஆகையால் சொல்லுவார்கள், செய்ய மாட்டார்கள். எப்பொழுதும் தங்களை முன்னிலைப்படுத்தி வாழ்வார்கள் என்று ஆண்டவர் இயேசு சுட்டி காட்டுகிறார். தம்மை உயர்த்துகிறவர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாழ்த்துகிறவரோ உயர்த்தப்பட்டு கொண்டே இருப்பார் என்று. இந்த நாளுடைய முதல் வாசகம், நன்மையை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் என்று. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மையின் வழியாக இயேசுவை நாம் பார்ப்போம், நம்முடைய வாழ்வை அலசுவோம். நம்மை தாழ்த்துகின்ற பொழுது கடவுள் உயர்த்தி கொண்டே இருப்பார் என்ற சிந்தனையோடு தவக்காலத்தின் உள்ளே மீண்டுமாக நாம் நுழைந்து கொண்டே இருப்போம். ஆண்டவருடைய அருள் ஆசிரை கேட்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.